வணக்கம். இன்னைக்கு நாம வந்து Jay Shetty கூட Drew Barrymore பேசின ஒரு உரையாடல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆ அது அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. சுய கண்டுபிடிப்பு, அப்புறம் அந்த கஷ்டமான உணர்ச்சிகளை எப்படி ஹேண்டில் பண்றது, அன்பு பத்தின பார்வை, இப்படி பல விஷயங்கள்.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா ட்ரூவோட அனுபவத்திலிருந்தும் அவங்க யோசனையிலிருந்தும் ம், நமக்கு, அதாவது உங்களுக்கு சில முக்கியமான பாடங்களை எடுக்கிறது தான்.
ம் சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல Drew Barrymore சொன்ன ஒரு விஷயம், சின்ன வயசுலயே மத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கவனிச்சு
ஆ கவனிச்சு
நான் எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்னு அவங்க முடிவு பண்ணதா சொல்றாங்க. இது இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வழி இல்லையா சுய விழிப்புணர்வுக்கு?
நிச்சயமா. மத்தவங்கள பார்த்து நமக்கான பாதையை தேடுறது, அதுவும் அந்த வயசுல அப்படி யோசிச்சது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம் ம் அப்புறம் அவங்க அந்த அவமானம், குற்ற உணர்ச்சி இதெல்லாம் பத்தி பேசும்போது,
ஆமா, மோசமான அரைத்தோழர்கள்னு சொன்னாங்க இல்லையா, பேட் ரூம்மேட்ஸ்.
அதேதான், அந்த உருவகம் அது எவ்வளவு பொருத்தம் பாருங்க. நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாம தங்கி நம்மள தொந்தரவு பண்ற உணர்ச்சிகள், அப்படிதானே?
கரெக்ட். நம்மில் பல பேர் இப்படி சில சில ரூம்மேட்ஸ் கூட தானே வாழ்றோம். அவங்க கிட்ட இருந்து விடுபடணும்னு Drew சொல்றது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அதுக்கு ஒரு படியா அவங்க குடிக்கிறத விட்டத சொல்றாங்க பாருங்க. ஒரு கஷ்டமான பழக்கத்தை மாத்தும்போது ஆஹா என்னால மாற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது.
ம் அந்த நம்பிக்கை வருது.
அது வந்து மத்த எதிர்மறை உணர்ச்சிகளை வெளியே தள்ளுறதுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது.
அந்த பலத்தோட அந்த நேர்மையும் முக்கியம்னு தோணுது. அந்த தெரபிஸ்ட் கதை அது அதை தானே காட்டுது.
எந்த கதை சொல்றீங்க?
அவங்க வந்து Drew மாற்றத்துக்கு தயாரா இல்லாதப்போ அந்த தெரபிஸ்ட் அவங்க கூட வேலை செய்யல.
ஆ ஆமா.
அப்புறம் Drew மனதளவுல தயாரானதும் திரும்ப சேர்ந்திருக்காங்க. இது என்ன சொல்லுதுன்னா, மத்தவங்களுக்காக இல்லாம நமக்காக நம்ம நேர்மையா மாற நினைக்கும் போதுதான் அந்த உண்மையான வளர்ச்சி சாத்தியம், அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உள்நோக்கிய நேர்மை அதுதான் முக்கியம். இதே நேர்மைய Drew வந்து உறவுகள் விஷயத்திலயும் காட்டுறாங்க.
எப்படி?
குறிப்பா காதல் உறவுகளுக்கு சமூகம் கொடுக்கற அந்த ஒரு அதீத முக்கியத்துவம் இருக்கே, அது அவங்களும் Jay Shetty-யும் கேள்வி கேக்குறாங்க.
ஆமா, அது உண்மைதான். ஏதோ காதல் மட்டும்தான் வாழ்க்கை அன்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் இருக்கு.
ஆனா நட்பு, குடும்பம், ஏன் நமக்கு கூட நமக்கு இருக்கிற உறவு, இதெல்லாம் கூட எவ்வளவு முக்கியம்னு இது ஞாபகப்படுத்துது இல்லையா?
நிச்சயமா. அந்த மற்ற உறவுகளையும் நாம போற்றணும். இதுக்கு நடுவுல Drew சொன்ன இன்னொரு யோசனை, அது ரொம்ப பவர்ஃபுல்.
ம் ம் எது?
ஒரு உறவு முடியும் போது ஒருவேளை அடுத்தவங்க நமக்கு தெளிவான ஒரு முடிவை சொல்லலைனாலும்,
ஆ புரியுது.
நமக்காக நாமளே ஒரு முடிவை, ஒரு க்ளோஷரை உருவாக்கிக்கிறது. அந்த ஜாக் பர்கர் போஸ்டிட் நோட் மாதிரி நமக்கு நாமளே ஒரு தெளிவை கொடுத்துக்கிறது.
ஓ, அது வந்து ஆமா, அது ஒரு விதத்துல கண்ட்ரோல் எடுக்கிற மாதிரி. சூழ்நிலை மேல இல்லாட்டாலும் நம்ம மன அமைதி மேல ஒரு கண்ட்ரோல், அடுத்தவங்க பதிலுக்காக காத்துட்டு இல்லாம.
ஆமா, அது ஒரு விடுதலை உணர்வு தரும் இல்லையா? அதே மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கும்போது அப்படியே முடங்கி போகாம சின்ன சின்ன செயல்கள்ல ஈடுபடுறது, அது மனநிலையை மாத்தும்னு சொல்றாங்க.
ஹம்
வீட்டை சுத்தம் பண்றது மாதிரி சிம்பிளான வேலை கூட.
சரிதான். அந்த தேக்க நிலையிலிருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு அது உதவும். ஒரு சின்ன செயல்பாடு, அது ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்.
ஆமா, ஒரு சின்ன ஆரம்பம் அது பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்கலாம்.
உண்மைதான். கடைசியா அவங்க சொல்ற முக்கியமான விஷயம் நம்ம உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், நம்ம கட் ஃபீலிங், அத கவனிக்கணும்னு சொல்றாங்க.
ஆ
ஆமா, எது நமக்கு சரி எது தப்புன்னு நம்ம உள் மனசுக்கு தெரியும். அத நாம கேட்கணும். பல சமயம் அது சொல்லும், நாம தான் கவனிக்க மாட்டோம்.
அப்போ இந்த மொத்த உரையாடலோட சாராம்சம்னு பார்த்தா, உண்மையான வளர்ச்சிங்கிறது வெளியிருந்து வர்ற அழுத்தங்களை கேள்வி கேட்டு நம்ம உள் உலகத்தை நாமளே புரிஞ்சுக்கிட்டு,
ஆமா, நம்ம உணர்ச்சிகளையும் செயல்களையும் நாமே கையாள கத்துக்கிறதுல இருந்து தான் வருது.
சுய விழிப்புணர்வு, சுய பொறுப்பு, அப்புறம் சுய அன்பு, இதுதான் அடித்தளம் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. இது நம்மள ஒரு கடைசி கேள்விக்கு கொண்டு வருது. இப்ப நீங்க நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
காதல், வெற்றி, சந்தோஷம், இது பத்தியெல்லாம் சமூகம் உங்க மேல என்னென்ன எதிர்பார்ப்புகளை வைக்குது, என்ன அழுத்தங்களை கொடுக்குது?
ஆ யோசிக்க வேண்டிய விஷயம்.
Drew சொன்ன மாதிரி அந்த வெளி அழுத்தங்கள்ல இருந்து உங்க கவனத்தை திருப்பி உங்க உள் உலகத்து மேல வச்சீங்கன்னா உங்க பார்வை எப்படி மாறலாம், உங்க வாழ்க்கையை அது எப்படி ம், ஒரு நல்ல விதமா மாற்றி அமைக்கலாம், யோசிச்சு பாருங்க.